ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா neiappam தான். கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது வந்து நம்ம பச்சரிசி ஊற வச்சு செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் அதே டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. இப்போ neiappam பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்துலாங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவுங்க. இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு குறைவாக நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். வெல்லம் வச்சும் செய்யலாம். வெல்லம் வச்சு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது பாகு காய்ச்சி, பாகுனா பதம் பார்க்க வேண்டியதில்லை. அந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிச்சிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது பழம் பார்த்திங்கன்னா நல்லா கனிஞ்ச வாழைப்பழம். நான் செவ்வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பழத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் இல்லைங்க, நார்மல் சைஸ் பழம் ரெண்டு பழம். இது கூட வந்து நம்ம எடுத்திருக்க நாட்டு சர்க்கரை முக்கால் கப்பு அதையும் போட்டுக்கலாங்க. நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை வந்து பாகலாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இது கூட ஒரு சிட்டிகை உப்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இதை போட்டு ஃபஸ்ட்டு வந்து இதையும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவை வந்து சேர்த்திக்கலாம். இது நம்ம தண்ணியில் ஊற்றுறதுனால ஒரு கால் டம்ளருக்கு குறைவாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்ச மாவு கூட நம்ம வந்து இந்த பச்சரிசி மாவையும் உள்ளே போட்டு ஒரே சுற்று விட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி கிடச்சிரும். இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா திக்காக இருக்குது. நம்ம ரொம்ப கம்மியாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சினாலும் இப்படி இருக்குங்க. நம்ம வந்து லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இருந்தது அப்படின்னா அப்பம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. அதனால் மிக்சி அலசி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டோம் அப்படின்னா நம்ம புளிச்சு வரும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் உடனே ஊற்றுறீங்க அப்படின்னா லைட்டாக பேக்கிங் சோடா போட்டுட்டு நீங்கள் ஊற்றுங்க. நான் வந்து புளிக்க வச்சு தான் ஊற்ற போகிறேன். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு கிட்ட புளிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த neiappam வந்து நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் சோடா போடுறதில்ல, நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா லூஸ் ஆகிருக்கு, நல்லா புளிச்சும் வந்திருக்கு. இனி ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்பம் வந்து நல்லா சாஃப்டாகவே கிடைக்குங்க. பனியார்கல்லில் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் தான் இந்த அப்பத்துக்கு டேஸ்ட்டே. நல்லா நெய் விட்டுட்டு கல் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அப்பம் வந்து சுட ஆரம்பிச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி மாவை அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் டைம் எடுக்கும். இது டக்குன்னு செஞ்சாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ கல் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பனியார்கல்லில் வந்து நம்ம மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா ஈஸியாக சர்க்கரை போட்டிருக்கனால நம்ம கலர் வந்து ஈஸியாக சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே குக் ஆகிட்டு இருக்கட்டுங்க. ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. இந்த சைடும் குக் ஆகட்டும். இந்த சைடும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபீஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சிம்பிளான neiappam ரெசிபியை வந்து கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி செஞ்சு பாருங்கள்.
இப்போது இந்த சைடும் நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து எல்லா அப்பத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இனி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். இதே மாவு வச்சு நம்ம எண்ணெய் காய வச்சு இந்த மாவு வந்து டீப் ஃப்ரை மாதிரி சுட்டு எடுத்தோம்னாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷனாக நெய் விட்டு நம்ம வந்து பணியாரக்கல்லில் சுடுறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எந்த கெடுதலும் இல்லை. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான நெய் அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.